எல்லாரும் பொங்கலை சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. நான் ஊருக்கு போயிட்டேன், அங்கே டவரும் கிடைக்காது. அது இல்லாமல் இத்தனை நாளைக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணி வச்சுட்டும் போக முடியல. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஊருக்கு போயிட்டேன். நேற்று தான் பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்திருந்தேன். ஸோ அதனால தான் இன்னைக்குலேருந்து வீடியோ வந்துட்டு இருக்குது. எல்லாருமே நல்லபடியாக பொங்கலை செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. எங்களுக்கு வந்துட்டு இந்த வருஷம் பொங்கல் இல்லை அப்படிங்கிறதுனால நாங்கள் ஊரில் போயிட்டு அம்மாவோட வீடை வந்து க்ளீன் பண்ணுற வேலையாக தான் போயிருந்தோம். ஸோ போன வாரம் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா என் பையனோட ஆனுவல் டே இருந்தது. ஸோ அந்த அன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே அவனை கூட்டிகிட்டு போய் முடி வெட்டிட்டு வந்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா குளிக்க வச்சுட்டு டூ தேர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா வேன் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ள அவனுக்கு லஞ்ச் கொடுத்துட்டு அந்த அன்னைக்கு அவனோட டான்ஸ் காஸ்டியூம் வந்து வீட்டில இருந்தே போட்டுட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஸோ போட்டு விட்டுட்டு எல்லாம் வந்து சூப்பராக வந்து அவனை ரெடி பண்ணி டூ தேர்ட்டிக்கு அனுப்பிட்டு பேரண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு சில விஷயங்களை வந்து நாங்கள் இந்த டைம் மிஸ் பண்ணிட்டோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் ஐலியோனி தான் வந்துட்டு சீஃப் கெஸ்ட். அவர் சூப்பராக பேசுவார். ஸோ அவர் பேசுறதை கேட்கறத இந்த டைம் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து சூப்பராக டான்ஸ் ஆடி இருந்தான். அதை பார்த்துட்டு அப்படியே வீடியோஸ் எடுத்துட்டு அவனை ரெண்டு மூணு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். மறுநாள் காலையிலே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக ஊருக்கு கிளம்பி போயாச்சு.